அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் அல்ஹம்துலில்லாஹ் இதுவரை பல பயான்களை தந்திருக்கின்றேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. மேலும் மேலும் அதிகமாக தீனுடைய விஷயங்களை கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் குர்ஆனுடைய தஃப்சீர், அதாவது ஒவ்வொரு ஆயத்துக்களுடைய விளக்கத்தையும் அல்லாஹ் கூறியுள்ள முறைப்படி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜவாஹிருல் குர்ஆன் தஃப்சீர் குர்ஆனினுடைய திருக்குர்ஆனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இனிமேல் ஒவ்வொரு பகுதிகளாக சிறிது சிறிதாக பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழு பயானையும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடம் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கற்றதின்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் சூரத்துல் பக்கராவின் 102வது வசனம் முதல் 105 வசனங்கள் வரை தப்சீர் பார்க்கலாம். அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும், சிஹ்ர் சூனியம், சுலைமான் நபி நிராகரிப்பவர் அல்ல, ஷைத்தான்களே நிராகரித்து கொண்டிருந்தார்கள், யூதர்களும் சூனியமும், பாபிலோன், ஹாரூத் மாரூத், இதுபோன்று பல்வேறு தலைப்புகளில் பயான் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழு பயானையும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ் தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது சூராவின் 102வது வசனத்தில், மேலும் அந்த யூதர்கள் சுலைமானுடைய ஆட்சியை பற்றி அவர்களுக்கு ஷைத்தான் ஓதி கற்றுக் கொடுத்த சூனியம், மாய மந்திரம் ஆகியவற்றை பின்பற்றினார்கள். ஆனால் சுலைமானோ நிராகரிப்பவர்களாக இருக்கவில்லை. அந்த ஷைத்தான்கள் உண்மையாகவே நிராகரிப்பவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் மனிதர்களுக்கு சூனியத்தையும் பாபிலோன் என்னும் ஊரில் ஹாரூத் மாரூத் என்னும் இரண்டு வானவர்களுக்கு இறக்கப்பட்டவற்றையும் கற்றுக் கொடுத்து வந்தார்கள். அந்த இரு வானவர்களோ அவர்கள் சூனியத்தை கற்கச் சென்ற மனிதர்களை நோக்கி, நாங்கள் சோதனையாக இருக்கின்றோம், இதை கற்றால் நீங்கள் நிராகரிப்பவர்களாக ஆகிவிடுவீர்கள், ஆதலால் இதை கற்று நீங்கள் நிராகரிப்பவர்களாக ஆகிவிட வேண்டாம் என்று கூறும் வரை அவர்கள் அதை ஒருவருக்கும் கற்றுக் கொடுப்பதே இல்லை. இவ்விதம் கூறிய பின்னும் இதை கற்க விரும்பியவர்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பிரிவினை உண்டு பண்ணக்கூடிய வழியை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். அல்லாஹுடைய கட்டளையின்றி அதன் மூலம் அவர்கள் ஒருவருக்குமே தீங்கிழைத்து விட முடியாது. அவர்களுக்கு ஒரு பலனும் அளிக்காமல் தீங்கிழைக்கக்கூடியது எதுவோ அதைத்தான் அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள். இறை நம்பிக்கைக்கு பதிலாக அந்த சூனியத்தை எவன் விலைக்கு வாங்கி கொண்டானோ அவனுக்கு மறுமையில் ஒரு பாக்கியமும் இல்லை என்பதை தெளிவாக சந்தேகமற அவர்களும் அறிந்திருந்திருக்கின்றார்கள். தங்களையே விற்று அவர்கள் எதை வாங்கி கொண்டார்களோ அது நிச்சயமாக மிக கெட்டது. இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. இந்த நீண்ட வசனத்தின் விரிவுரை காண்பதற்கு முன்பு அதன் பொருள் சுருக்கத்தை தெரிந்து கொள்வது பயன் தரும். இம்மை மறுமை ஈருலகிலும் நிம்மதியான வாழ்க்கையை பெற்றுத்தரும் பொருட்டு யூதர்களுக்கு அருளிய புனித வேதமே தௌராத் ஆகும். தௌராத்தில் கூறப்பெற்ற இறை கட்டளைகள் யாவும் அன்றைய நிலையில் நேர்மையான அமைதியான வாழ்வுக்கு வழிகோலின. அவற்றை செயல்படுத்தி மேன்மை அடைவதை தவிர்த்து குறுக்கு வழியில் உலக ஆதாயம் பெற இஸ்ராவேலர்கள் முனைந்தார்கள். இதற்காக இறைவழியை கைவிட்டு ஷைத்தானுடைய வழியை அவர்கள் பின்பற்றினார்கள். கட்டுப்பாடுகள் மிகுந்த இறை சட்டங்களை பின்பற்ற மனமில்லாமல் ஷைத்தான்கள் சொல்லிக் கொடுத்த சூனிய வித்தைகளை இஸ்ராவேலர்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். இறைவழிக்கு மாறுபட்ட சூனிய கலையை அவர்கள் போற்றியது மட்டுமல்லாமல் நபி சுலைமான் அலைஹிவஸல்லம் அவர்கள் வாயிலாக இந்த கலை தங்களுக்கு கிடைத்தது என்று வேறு பொய் சொன்னார்கள். இஸ்ராவேலர்களுடைய இந்த மோசடியை வன்மையாக கண்டிக்கும் இந்த வசனம் சூனியம் வளர்த்த கதையும் விவரிக்கின்றது. காஃபிர்களுடைய நிராகரிப்பவர்களுடைய செயலான சூனியத்தை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யவில்லை. மாறாக அவரது ஆட்சி காலத்தில் ஷைத்தான்கள் கற்பனை செய்து இதை கூறி வந்தன. சூனிய வித்தைகளை பரப்பி வந்த ஷைத்தான்கள் பாபிலோன் நகரில் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களிடமிருந்து தெரிந்து கொண்ட சூனியத்தின் செயல் முறைகளை மக்களுக்கு பயிற்றுவித்து வந்தார்கள். அந்த இரு வானவர்களும் சூனியத்தின் தீமைகளை செயல் வடிவில் புரிய வைப்பதற்காக வந்தவர்களே ஆவார்கள். இதனால்தான் நாங்கள் ஒரு சோதனையே, எங்களிடமிருந்து சூனியத்தை தெரிந்து கொண்டு செயல்படுத்தி விடாதீர்கள் என்று அந்த இந்த இரண்டு பேரும் எச்சரிக்கை செய்தார்கள். சரி என்று ஏற்றுக்கொண்ட இஸ்ராவேலர்கள் பிறகு அதனை செயல்படுத்தி கணவன் மனைவி இடையே பிளவை உண்டு பண்ணக்கூடிய மோசமான நடவடிக்கைகளை ஈடுபட்டார்கள். இதன் மூலம் அவர்கள் தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்து கொண்டனர்கள் என்று இந்த வசனத்தில் தெளிவுபட கூறப்படுகிறது. நபி சுலைமான் அலைஹிவஸல்லம் அவர்கள் இஸ்மாயில் வம்சத்தில் தோன்றிய பிரசித்தி பெற்ற நபி ஆவார். நபி தாவூத் அலைஹிவஸல்லம் அவர்கள் மகனான இவர்கள் மாமன்னராக விளங்கினார்கள். பாலஸ்தீனம், சிரியா ஆகிய நாடுகள் இவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்தன. கிழக்கே ஈராக்கில் உள்ள யூப்ரட்டிஸ் புராத் நதியிலிருந்து மேற்கே எகிப்து வரை இவர்களுடைய ஆட்சி வியாபித்திருந்தது. சுப்ஹானல்லாஹ். நபி சுலைமான் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய ஆட்சியின் மகத்துவமும் பெருமையும் வரலாற்று சிறப்புமிக்கதாகும். நபியாகவும் மன்னராகவும் திகழ்ந்த சுலைமான் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு ஜின் இனத்தினர்களுக்கு கட்டுப்பட்டிருந்தார்கள். விலங்குகள், மலைகள், காற்று முதலானவற்றையும் அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தான். சுப்ஹானல்லாஹ். பறவைகள், எறும்புகள் முதலான உயிரினங்களுடைய மொழிகளை அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ்.
சிஹ்ர் சூனியம். நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஜின்கள் ஷைத்தான்கள் சூனிய கலையை மக்கள் மத்தியில் பரப்ப முயன்றார்கள். நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியத்திற்கு தடை விதித்து இறைவேதத்தை போதித்து வந்தார்கள். அன்னாருடைய மறைவுக்கு பிறகு சூனியம் பரவத் தொடங்கியது. இஸ்ராவேலர்கள் இறைவேதத்தை மறந்து சூனியத்தை வேதமாக்கிக் கொண்டார்கள். சூனியம் சிஹர் என்றால் என்ன? மனிதனுடைய மனநிலையை மாற்றி சிந்தனை ஓட்டத்தை தடை செய்யும் ஒரு வகையான மாரண வித்தையே சூனியம் என்பார். சூனியம் மூன்று வகைகளாக இருக்கலாம் என திருக்குர்ஆன் வசனங்களிலிருந்து தெரிய முடிகிறது. முதலாவது கண் கட்டி மாய வித்தை, மேஜிக் சூனியம் என்பார்கள். ஜின்களில் தீயவர்களை சைத்தான்களை பயன்படுத்தி அதன் மூலம் தீங்கு செய்வது இரண்டாவது. மூன்றாவது சில மந்திரங்களை உச்சரிப்பதின் மூலம் தீங்கிழைப்பது. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக சூனியக்காரர்கள் கயிறுகளை பாம்புகளாக மாற்றி நிகழ்ச்சி பற்றி குர்ஆனில் கூறப்பட்டிருக்கிறது. அவற்றை அவர்கள் கயிறுகளாக எறிந்து மக்களுடைய கண்களை கட்டி திடுக்கிடும்படி செய்து மகத்தான சூனியத்தை காட்டினார்கள் என்று திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. 7வது சூராவின் 116வது வசனத்தில். அதற்கு மூசா, நீங்களே முதலில் எரியுங்கள் என்று கூறினார். அவ்வாறு அவர்கள் எரிந்து மக்களுக்கிடையே கண்களை கட்டி அவர்கள் திடுக்கிடும்படியான மகத்தான சூனியத்தை செய்தார்கள். இன்னும் 26வது சூராவின் 221 முதல் 223 வரை உள்ள வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, ஷைத்தான்கள் யார் மீது இறங்குகின்றார்கள் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கவா? பொய் சொல்லும் ஒவ்வொரு பாவியின் மீதும் இறங்குகின்றார்கள். 223வது வசனத்தில் தாங்கள் கேள்விப்பட்டதையெல்லாம் அவர்களுக்கு கூறுகின்றார்கள். அவர்கள் பெரும்பாலானவர்கள் பெரும் பொய்யர்களே. மேலும் இதுபோல 113வது வசனத்தின் சூராவின் 4வது வசனத்தில் முடிச்சு போட்டு ஊதும் சூதுக்கார பெண்களின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக என அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். இன்னும் மெஸ்மரிசம் எனப்படும் வசிய வித்தையையும் சூனிய வகையில் அடங்கும். மெஸ்மரிசத்தின் மூலம் உயிரினங்களை கற்களாக கூட சமைத்து விடலாம் என்பார் சிலர். ஜின்களை வசப்படுத்தி சூனியம் செய்பவர்கள் அவற்றை திருப்திப்படுத்துவதற்காக மார்க்கத்திற்கு புறம்பான உத்திகளை கையாள்வது உண்டு. சிலைகளை வைத்து பூஜிப்பதையும் இதனை கற்பிக்கும் மந்திரங்களை உச்சரிப்பதையும் உதாரணங்களாக கூறலாம். இது குஃப்ரு நிராகரிப்பு ஆகும். இதை போல ஷைத்தான்களிடம் உதவி கோரக்கூடிய மந்திரங்களை உச்சரிப்பதும் குஃப்ரு ஆகும். எனவே சூனியம் கற்பிப்பதும் கற்பதும் விலக்கப்பட்ட செயலாகும். இதை போலவே குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் வந்துள்ள வசனங்கள் மற்றும் துஆக்களை கொண்டு பிறருக்கு தீங்கிழைக்கக்கூடிய வகையில் சூனியம் செய்வதும் விலக்கப்பட்ட செயலே ஆகும். நூல் ஷாமி காலிகான்.
சுலைமான் நிராகரிப்பவர் அல்ல. சூனியம் என்பது அல்லாஹ்வை நிராகரிப்பவர்கள் செய்யக்கூடிய செயல். அதை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் நிராகரிப்பவர் அல்ல என அல்லாஹ் கூறுகிறான். நபி சுலைமான் அலைஹிவஸல்லம் அவர்களிடமிருந்து சூனியத்தை கற்றதாக இஸ்ராவேலர்கள் கூறுவது முழு பொய் என்பது இதன் மூலம் அல்லாஹ் தெளிவுபடுத்திவிட்டான். பொதுவாகவே நபிமார்களை குறை கூறுவதும் வீண் பழிகளை அவர்கள் மீது இட்டு கட்டுவதும் இஸ்ராவேலர்களுடைய பழக்கமாக இருந்து வருகிறது. அதற்கு ஆதாரங்களாக பின்வருவனவற்றை குறிப்பிடலாம். சுலைமான் முதுமை பருவத்தை அடைந்த பொழுது அவரது மனைவிகள் அவருடைய கவனத்தை வழிபாடு செய்யக்கூடாதவற்றின் பக்கம் திருப்பிவிட்டார்கள். அல்லாஹ்வின் பக்கம் அவரது மனம் முழுமையாக திரும்பவில்லை. இது பைபிள் என்ற ஏட்டில் பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. அவரது மனம் இஸ்ராயலின் இறைவனிடமிருந்து வேறு பக்கம் திரும்பிவிட்டது. அதனால் சுலைமானுடைய இறைவன் கோபம் அடைந்தான். பழைய ஏற்பாடு ராஜாக்கள் 11:9-10. பைபிளில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது. இவ்வாறெல்லாம் கூறி நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களை இணை வைப்பவர்களில் ஒருவராக இஸ்ராவேலர்கள் சித்தரிக்கின்றார்கள். இத்தகு அபாண்டங்களை இறை தூதர் சுலைமான் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுமக்க தயங்காத அவர்கள் ஒரு சூனியக்காரர் என்றும் அவர் கூறுவது ஆச்சரியமல்ல. ஆனால் ஷைத்தான்களே நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள். இஸ்ராவேலர்கள் கூறுவதைப் போல நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியத்தை போதிக்கவில்லை. மாறாக ஷைத்தான்களே சூனியத்தை பரப்புவதின் மூலம் நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள் என்ற பேருண்மையை அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்தி கூறுகிறான். இங்கே கூறப்படுகின்ற ஷைத்தான்கள் மனிதர்களுடைய உள்ள தீயவர்களா அல்லது ஜின்களில் உள்ள தீயவர்களா என்பதில் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. தீய ஜின்கள் என்று பெரும்பாலானோர் விளக்கம் கூறியிருக்கின்றார்கள். ஏனென்றால் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜின்கள் அடிபணிந்திருந்தன. இந்த வகையில் ஜின்கள் மனிதர்களோடு தொடர்பு கொண்டு சூனியத்தை கற்றுக் கொடுத்திருக்க அதிக வாய்ப்புண்டு. இவ்வாறு சூனியத்தை அவை கற்றுக் கொடுத்தது மட்டுமின்றி நபி சுலைமானே தங்களுக்கு சூனியத்தை சொல்லிக் கொடுத்தார் என்றும் அவை பொய் கூறின. யூதர்களும் சூனியமும். ஜின்களிடமிருந்து சூனியத்தை படித்து கொண்ட யூதர்கள் அதை மேற்கொள்வது ஒரு புண்ணிய காரியம் என்றே கருதினார்கள். நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் முதல் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரை சூனியம் யூதர்களுடைய முக்கிய தொழில்களில் ஒன்றாக இருந்தது. அரபு நாட்டு யூதர்களை பற்றி அமெரிக்க யூதர்களும் பேராசிரியரும் ஆன மார்கோலஸ், இவர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர் என்பார் ஒரு நூலில் இப்படி கூறுகிறார். அரபு நாட்டு யூதர்கள் சூனியத்தில் கை தேர்ந்தவர்கள் ஆவார்கள். போர்க்களத்திற்கு சென்று வீரத்தை காட்டுவதற்கு பதிலாக இந்த தாழ்ந்த தொழிலை அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். நூல் முஹம்மத், பக்கம் 189. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்பட்ட நூல். ரெக்கோசின் என்பவர் எழுதியுள்ள ஒரு நூலில் இவர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் சூனியத்தையும் தங்களுடன் கொண்டு சென்றார்கள், சூனியத்தை கற்பித்தும் வந்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. நூல் கால்பீரியரி, பக்கம் 255.
இவ்வாறு சூனியத்தில் பெயர் போனவர்களாக யூதர்கள் விளங்கி வந்தார்கள். நூல் மாஜிதி. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கூட யூதர்கள் சூனியம் செய்தார்கள். மதினா யூதர்களுடைய நட்பு கூட்டத்தாரான பனு சுரைக் என்னும் கூட்டத்தாரில் லபீத் பின் அஹ்ஷம் என்பானை கொண்டு அண்ணலாருக்கு அவர்கள் சூனியம் செய்வித்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி வந்த சீப்பை கொண்டு தர்வான் என்ற கிணற்றில் லபீத் சூனியம் செய்தான். பிறகு வானவர்கள் மூலம் அது கண்டுபிடிக்கப்பட்டு அகற்றப்பட்டது. அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி, முஸ்னத் அஹமத். இதனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாவிட்டாலும் இலேசான மறதி உண்டானது. இதை முன்னிட்டு அல் ஃபலக் மற்றும் அன் நாஸ் அத்தியாயங்கள் அண்ணலாருக்கு அருளப்பெற்றன. நூல் இப்னு கதீர். பாபிலோன். ஈராக்கில் உள்ள ஒரு பழமையான நகரமே பாபிலோன், பாபில் ஆகும். அக்காலத்தில் ஈராக்கின் தலைநகரமாக விளங்கிய இந்த நகரம் யூப்ரட்டீஸ் நதிக்கரையில் அமைந்துள்ளது. பக்தாது நகருக்கு தென்கிழக்கில் சுமார் 100 கிலோமீட்டர் தொலை தூரத்தில் அல் ஹல்லா என்ற நகருக்கருகில் பாபிலோன் நகரம் அமைந்துள்ளது. கிமு 300 வாக்கில் பெரும் முன்னேற்றத்தின் கண்டிருந்த இந்த நகரம் யூப்ரட்டிஸ், புராத், டைக்ரீஸ், திஜ்லா ஆகிய நதிகளின் துணையால் மிகவும் செழிப்பாக விளங்கியது. கோட்டை கொத்தளங்களும் மாளிகைகளும் மிகுந்திருந்த இந்த நகரம் வரலாற்று சிறப்பு மிக்கது. இதன் பூர்வீக பெயர் சுல்தானியா என்பதாகும். யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுடைய ஏடுகளில் இந்த பெயர் அடிக்கடி இடம்பெறுவதை காணலாம். பாபிலோன் நகரம் சூனியத்திற்கு பெயர் போனது என்பதற்கு பைபிளில் சான்று காணப்படுகிறது. உன்னுடைய வணிகன் புவியில் தலைவனாக இருந்தான். உனது சூனியத்தில் புவியில் எல்லா மக்களும் வழி தவறிவிட்டார்கள். நபிமார்கள், தூயவர்கள் மற்றும் கொலையுண்டோர்களுடைய இரத்தம் அதில் பாபிலோனில் ஒட்டப்பட்டது. பைபிள் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தியதன் விசேஷம். ஹாரூத் மாரூத். அன்று பாபிலோன் நகருக்கு அல்லாஹ் இரண்டு வானவர்களை அனுப்பி வைத்தான். அவர்களுடைய பெயர் ஹாரூத் என்றும் மற்றொருவர் மாரூத் என்பதும் ஆகும். அவர்கள் சூனியத்தின் தீமைகளை இஸ்ராவேலர்களுக்கு எடுத்து சொல்லி திருத்துவதற்காகவும் நபிமார்களுடைய நல்வழிக்கு அவர்களை திருப்புவதற்காகவும் வந்தார்கள். சூனியத்தின் தீமைகளை புரிய வைப்பதற்காக அதன் செயல்முறைகள் சிலவற்றை செய்து காட்டி சூனியம் எவ்வளவு பெரிய பாவம் என்பதை இஸ்ராவேலர்களுக்கு அந்த இரு வானவர்களும் உணர்த்தி காட்டினார்கள். ஆனால் சூனியத்தின் தீமைகளை உணர்ந்தும் நோக்கில் வானவர்கள் செய்து காண்பித்த செயல்முறைகளை இஸ்ராவேலர்கள் பலமாக பற்றி கொண்டு விட்டார்கள். நபிமார்களுடைய போதனைகளை உதறிவிட்டு சூனியம் என்னும் தவறான தீய வழியை இஸ்ராவேலர்கள் பின்பற்றத் தொடங்கிவிட்டார்கள்.
மக்களுக்கு சூனியத்தின் தீமைகளை உணர்த்துவதற்காக வானவர்களை அல்லாஹ் அனுப்ப காரணம் என்ன? நபிமார்கள் சூனியத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய யூதர்களோ அதில்தான் தங்களுக்கு வளர்ச்சி உண்டு என வாதிட்டார்கள். வாதி பிரதிவாதி என்ற நிலைக்கு வந்துவிட்ட நபிமார்களுக்கும் இஸ்ராவேலர்களுக்கும் இடையே தீர்ப்பு வழங்க வேறொரு இனத்தை சேர்ந்தவர்களை அனுப்புவதே பொருத்தமாகும். தவிரவும் சூனியத்தின் கேடுகளை விளக்கி காட்டுவதற்காக கூட நபிமார்கள் சூனியத்தை செய்து காட்டுவது முறையல்ல. நபிமார்களின் நாவிலிருந்து நல்லதை தவிர வேறு எதுவும் வெளிவரலாகாது. எனவே வானவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பியிருக்கலாம். உண்மையில் அந்த இருவரும் நாங்கள் ஒரு சோதனையாக இருக்கின்றோம், இதனை பயில்வதின் மூலம் நிராகரிப்பவர்களாக ஆகிவிடாதீர்கள் என்று கூறும் வரை எவருக்கும் அவர்கள் சூனியத்தை அறிவிக்கவில்லை. இங்கு கூறப்பெற்றுள்ள யுஅல்லிமானி என்னும் வினை சொல்லுக்கு தாலீம் என்று அடி சொல்லாகும். தாலீம் என்றால் அறிவிப்பது என்று இங்கே பொருள் தரும். நூல் ராக்கிப் பஹர். இந்த இரு வானவர்களும் சூழ்ந்து கொண்டு சூனியம் பற்றி விளக்கி கூறுமாறு இஸ்ராவேலர்கள் வற்புறுத்தினார்கள். அவ்வாறு விளக்கம் அளிக்கும் பொழுது, நாங்கள் உங்களுக்கு ஒரு சோதனையாகவே வந்துள்ளோம், சூனியத்தை தெரிந்து கொண்டு அதனை நீங்கள் செயல்படுத்திவிடக்கூடாது, அது குஃப்ரில் நிராகரிப்பில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று எச்சரிக்கை செய்த பிறகு சூனியத்தின் சில முறைகளை வானவர்கள் அறிவித்தார்கள். நாங்கள் அதனை செயல்படுத்த மாட்டோம் என்று வாக்குறுதி அளித்த வானவர்களிடமிருந்து இஸ்ராவேலர்கள் அதை தெரிந்து கொண்டார்கள். பிறகு தாங்கள் அளித்த உறுதிமொழியை மீறி சூனிய வித்தைகளை இஸ்ராவேலர்கள் செயல்படுத்த ஆரம்பித்தார்கள். ஆகவே சூனியத்தின் கேடுகளை புரிய வைப்பதற்காக அதனுடைய சில செயல்முறைகளை சொல்லி காண்பித்த வானவர்கள் குற்றவாளிகள் அல்ல. மாறாக சூனியத்தின் தீமைகளை கண்கூடாக அறிந்து கொண்ட பின்னரும் கொடுத்த வாக்குறுதியை மீறி சூனிய முறைகளை கையாண்ட இஸ்ராவேலர்கள் முழு குற்றவாளி ஆவார்கள். இப்படி சூனிய முறைகளை மக்கள் தெரிந்து கொண்டால் உடனே அவற்றை செயல்படுத்த தொடங்கி விடுவார்கள் என்பதாலேயே சூனியம் கற்பதே ஹராம் விலக்கப்பட்டது என்று மார்க்க அறிஞர்கள் சிலர் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் சூனியத்தை கற்று தெரிந்து கொண்ட பின்னர் அதை செயல்படுத்தாமல் இருப்பவர்கள் மிகவும் சொற்பமாகவே இருப்பார்கள். ஆனால் சூனியம் செய்வது ஹராம் விலக்கப்பட்டது என்பதில் அனைத்து அறிஞர்களும் ஒருமித்த கருத்து கொண்டுள்ளார்கள். இதைப்போல சூனியம் கூடும் என்று நம்புவதும் குஃப்ரு நிராகரிப்பாகும் என்பதிலும் அறிஞர்களிடையே கருத்து ஒற்றுமை காணப்படுகின்றது. எனினும் நலம் பெறும் நோக்கத்தில் குர்ஆன் மற்றும் ஹதீஸில் வந்துள்ள வசனங்களையும் துஆக்களையும் ஓதி ஊதுவதும் கையில் ஊதி உடலில் தடவிக்கொள்வதும் கூடும் என்று நபிமொழிகள் சான்றுகள் உள்ளன. நபித்தோழர் அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முற்காலத்தில் நாங்கள் மந்திரிப்பது வழக்கம். அதை குறித்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவினோம். அதை கூறும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனை செவிமடுத்த பிறகு இணை வைக்கும் சொற்கள் அதில் இடம் பெறாதிருந்தால் கூடும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். மற்றொரு அறிவிப்பில் ஒருவர் தம் சகோதரருக்கு உதவி செய்ய முடிந்தால் செய்யட்டும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. நூல் முஸ்லிம்.
அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின் மற்றும் மனிதர்களுடைய கண்ணேரிலிருந்து பாதுகாப்பு தேடி வந்தார்கள். முஅவ்விதைனி, அதாவது சூரத்துல் ஃபலக், சூரத்துன் நாஸ் அத்தியாயங்கள் அருளப்பட்ட பொழுது அந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டு மற்றவற்றை விட்டு விட்டார்கள். அறிவிப்பவர் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி, நசஈ, இப்னு மாசா. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅவ்விதானியை ஓதி தங்கள் உள்ளங்கைகளில் ஊதி தன்னுடைய தலை, முகம் மற்றும் உடலுடைய அனைத்து பாகங்களின் மீதும் தடவிக்கொள்வார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் முஸ்லிம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது நோவு ஏற்பட்டிருந்தால் முஅவ்விதானியை ஓதிக்கொள்வார்கள். அண்ணலாருக்கு வலி கடுமையான பொழுது நான் முஅவ்விதானியை ஓதி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையாலேயே அண்ணலாரின் மீது தடவி விட்டேன். அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையுடைய பரக்கத்தை நாடி இவ்வாறு செய்தேன். சுப்ஹானல்லாஹ். நூல் முஅத்தா மாலிக், புகாரி, முஸ்லிம், அபூ தாவூத், நசஈ, இப்னு மாசா. இறுதியாக அவர்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிளவை உண்டு பண்ணக்கூடிய சூனியத்தை அவ்விருவரிடமிருந்து தெரிந்து கொண்டார்கள். ஹாரூத் மாரூத் என்ற வானவர்களிடமிருந்து யூதர்கள் தெரிந்து கொண்ட சூனியத்தின் தீமைகளில் முக்கியமானது ஒன்றை இந்த தொடர் குறிப்பிடுகிறது. ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் தம்பதியர்களுக்கு இடையே பிளவையும் மனக்கசப்பையும் உண்டு பண்ணி அவர்களை பிரித்து விடுவது அந்த தீமையாகும். ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன் நடந்த இந்த நிகழ்ச்சியிலே குர்ஆன் வெளியிட்டிருப்பது ஒரு அற்புதமான இறை வேதம் என்பதை இது உறுதி செய்கின்றது. கணவன் மனைவியை பிரிக்கும் இழிவான இந்த வேலையை யூதர்கள் செய்து வந்தார்கள் என்பது அகழ்வாராய்ச்சி மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் செய்து வந்த சூனிய வித்தைகளை காட்டும் செம்பு தகடுகள் மற்றும் கல்வெட்டுகளில் காதல் தொடர்பான எழுத்துக்களே அதிகம் காணப்படுகின்றன. இவ்விதம் தகாத உறவுகளுக்காக செதுக்கப்பட்ட அட்சரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலும் பெண்களே இதில் ஈடுபட்டு வந்தார்கள். இருவருக்கிடையே தகாத உறவை உண்டாக்க வேண்டுமென்றால் சட்டபூர்வமான உரசல் விரிசலை ஏற்படுத்த வேண்டி வரும். அதை போல கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை தோன்றுவது தவிர்க்க முடியாததாக ஆகிவிடும். சூனியத்தின் மூலம் தீங்கிழைக்க என்னதான் முயன்றாலும் கூட அல்லாஹுடைய நாட்டமின்றி எவருக்கும் யாரும் எந்த தீங்கையும் இழைத்துவிட முடியாது என்று அடுத்த தொடர் கூறுகிறது. ஒருவர் மற்றவர்களை துன்புறுத்த நினைக்கின்றார். அதற்கு பல்வேறு உத்திகளை அவர் கையாளுகிறார். அவற்றில் மிகவும் கீழ்த்தரமானது சூனியம். ஆயினும் இந்த சூனியம் பழித்து பிறர் துன்புற வேண்டும் என்றால் இறைவனுடைய நாட்டம் தேவை. இல்லையென்றால் சூனியம் பலிக்காது, இடரொன்றும் அளிக்காது. சூனியம் செய்பவர்கள் எவருக்கும் மறுமையில் நற்பேர் கிட்டாது என்று இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் எச்சரிக்கின்றான். இதனை தெரிந்து கொண்டே நரகத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டார்கள் யூதர்கள். அந்த நரகம் மிகவும் தீயது என்பதை உணர்ந்து இந்த மட்டமான தொழிலை அவர்கள் கைவிட வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான்.
இரண்டாவது சூராவின் 103வது வசனத்தில், ஆகவே அவர்கள் இவ்வேதத்தை நம்பிக்கை கொண்டு அச்சூனியங்களை விட்டு விலகிக் கொண்டால் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் கிடைக்கும் சன்மானம் நிச்சயமாக மிக லேசானதாக இருக்கும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. சூனியம் தனக்கு அடிமையானவர்களை குஃப்ரு நிராகரிப்பு வரை கொண்டு சென்றுவிடும் என்பதை இந்த வசனம் உணர்த்தி காட்டுகிறது. அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு தீமையிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொண்டிருந்தால் என்று அல்லாஹ் கூறுவதிலிருந்து தற்போது அவர்களிடம் ஈமான் இறை நம்பிக்கை இல்லை என்பது தெளிவாகிறது. இதை போல இதனை பயில்வதின் மூலம் நிராகரிப்பவர்களாக ஆகிவிடாதீர்கள் என்று அந்த இரண்டு வானவர்கள் குறிப்பிட்டதிலிருந்தும் சூனியம் குஃப்ரை உண்டாக்க வல்லது என்று அறிய முடிகிறது. எனவே சூனியத்தை நம்பி மோசம் போனவர்கள் தங்களது இறை நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிகிறது. அவ்வாறு அவர்கள் இறை நம்பிக்கையை புதுப்பித்து தீமைகளில் இருந்து தங்களை காத்து அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தால் அதற்குரிய சன்மானம் மேலானதாக இருக்கும். சூனியத்தின் மூலம் கிடைக்காத நற்பலன்கள் மிகுதியாகவே கிடைக்கும். அதை அவர்கள் உணர்ந்து கொண்டால் நல்லது. மனிதர்கள் திருந்தி வாழ வேண்டும் என்பதில் அல்லாஹ்விற்குரிய விருப்பம். இதனை அவர்கள் அறிய வேண்டுமே என 102, 103 ஆகிய இரண்டு வசனங்களிலும் இறுதியிலும் அல்லாஹ் கூறியிருப்பதிலிருந்து நன்றாக விளங்குகிறது. 104வது வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நபியை நோக்கி ராயினா என்று கூறாதீர்கள். அதற்கு பதிலாக எங்களை பாருங்கள் என்ற பொருளை தரும் உன்லுர்னா என்று கூறுங்கள். மேலும் நபி கூறுவதை முழுமையாக செவிமடுங்கள். இதற்கு மாறாக கூறக்கூடிய நிராகரிப்பவர்களுக்கு மிக துன்புறுத்தும் வேதனை உண்டு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அவையில் அவ்வப்போது யூதர்கள் கலந்து கொள்வது உண்டு. அவ்வேளையில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவனத்தை கவர யூதர்கள் ராயினா என்னும் சொல்லை பயன்படுத்தி வந்தார்கள். ஏவல் வினை சொல்லான இதற்கு எங்களையும் கொஞ்சம் கவனியுங்கள் என்று பொருள். இருப்பினும் இதே சொல்லை சற்று நீட்டி ராயினா என்று கூறினால் வினையாளனையும் பெயராக மாறி எங்களிடையேனே என்று பொருள் தரும். இப்படி இந்த சொல்லை இரண்டு பொருள்பட கூறி யூதர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நகைத்து வந்தார்கள். யூதர்களுடைய இந்த விஷமத்தனத்தை புரிந்து கொள்ளாத முஸ்லிம்களும் இதே சொல்லை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவையில் பயன்படுத்தி தொடங்கினார்கள். அல்லாஹ் இதற்கு தடை விதித்து இந்த வசனத்தை அருளினான். இரண்டு பொருள்பட அமைந்துள்ள ரா இனா என்ற சொல்லை தவிர்த்துவிட்டு அதற்கு பதிலாக தெளிவாக பொருள் கொண்ட உன்லுர்னா எங்களை கவனியுங்கள் என்ற சொல்லை பயன்படுத்துங்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரைகளை செவிசாய்த்து கேளுங்கள் என்றும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். இதிலிருந்து நல்ல கருத்துக்கும் தீய கருத்துக்கும் இடமளிக்கக்கூடிய இரண்டு பொருள்படும்படியான சொற்களை சிலேடையாக பயன்படுத்தக்கூடாது என்று தெரிகிறது.
இதனால் அமைதியாக உறவு பாதிக்கப்படலாம், வீணாக பிரச்சனைகள் உருவாகலாம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்பவர்கள் காஃபிர்கள், நிராகரிப்பவர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு மறுமையில் கடுமையான தண்டனை உண்டு என்று இந்த வசனத்தில் கூறப்படுகிறது. இந்த வசனத்திலிருந்து இன்னொரு கருத்தும் தெரிகிறது. அதாவது மனிதனுடைய எண்ணத்தை பொறுத்தே நன்மை தீமைகள் முடிவு செய்யப்படுகின்றன. யூதர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்யக்கூடிய எண்ணத்தில் ரா இனா என்பார்கள். அவர்கள் குற்றவாளிகள் ஆயினார்கள். முஸ்லிம்களும் அதே சொல்லை கூறினார்கள். எனினும் தவறான எண்ணம் முஸ்லிம்களிடம் இல்லாததால் அவர்கள் குற்றவாளிகள் அல்ல. இருப்பினும் துன்மார்க்கத்தின் சொல், செயல் மற்றும் கலாச்சாரத்தை பின்பற்றினால் அவர்களை ஊக்கப்படுத்தியதைப் போல ஆகும். எனவே ராயினா என்னும் சொல்லை கைவிடுமாறு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான். எவர் தன் சொல் செயல்களால் பிற சமூகத்திற்கு ஒப்பாகின்றார்களோ அவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள் ஆவார்கள் என்று நபிமொழி இங்கே நினைத்து பார்க்கத்தக்கது. அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அஹ்மது, அபுதாவுத். ஆகவே பிற சமூகத்தாரின் கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடியவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாகவே கருதப்படுவார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம் அனைவரையும் பிற சமூகத்தினருடைய கலாச்சாரங்களை பின்பற்றுவதை விட்டு பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். இரண்டாவது சூராவின் 105வது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, வேதத்தை உடையவர்களிலும் இணை வைத்து வணங்குபவர்களிலும் உள்ள இவ்வேதத்தை நிராகரிப்பவர்கள் தங்களிடம் உள்ளதை விட சிறந்த ஒன்று உங்கள் இறைவனால் உங்கள் மீது அருளப்படுவதை விரும்பவே மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு தன் கருணையை சொந்தமாக்கி விடுகின்றான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன் ஆவான். திருக்குர்ஆனை நிராகரிப்பவர்கள் இரண்டு வகைப்படுவார்கள் என்று முன்பே கூறப்பட்டுள்ளது. ஏகத்துவ இறை கொள்கை, இறை தூதர்கள், வானவர்கள், மறுமை முதலானவற்றை அடியோடு மறுப்பவர்கள் ஒரு வகை. இவர்கள் அல்லாஹுடைய படைப்புகளான மனிதன், சூரியன், சந்திரன், விண்மீன்கள் முதலானவற்றை வழிபடுவதும் மனிதனுக்கு பலனளிக்கும் வெளிச்சம், தொழில், ஆயுதங்கள் ஆகியவற்றை பூஜிப்பதும் சரியே என்று நம்பிக்கை கொண்டவர்கள் ஆவார்கள். இவர்களை இறைவனுக்கு இணை வைப்பவர்கள் என்று திருக்குர்ஆன் அழைக்கின்றது. இன்னொரு வகையினர்கள் ஏகத்துவம், இறை தூதர்கள், வானவர்கள், மறுமை ஆகிய அம்சங்களை நம்புவார்கள். அல்லாஹுடைய வேதமும் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் வேதக்காரர்கள் என்று திருக்குர்ஆன் அழைக்கும். இவர்கள் தங்களுடைய வேதத்தை திரித்து மாற்றங்கள் பலவற்றை அதில் செய்துவிட்டதாலும் இறுதி தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்காததாலும் இவர்களை காஃபிர்கள், நிராகரிப்பவர்கள் என்று திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஏகத்துவ இறை கொள்கை தொடர்பாக இவர்களிடம் தெளிவான நிலை இல்லை என்பது காரணமாகும். இந்த இரண்டு பிரிவினர்களுமே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் தன் நிகரற்ற அருட்கொடையான திருக்குர்ஆன் என்னும் இறுதி வேதத்தை அருளியதை விரும்பாதவர்கள் ஆவார்கள். மேலும் முஸ்லிம்களுக்கு அல்லாஹுடைய நல்லருள் கிடைப்பதையும் அவர்கள் விரும்புவது இல்லை. எனினும் அல்லாஹ் தன் அருட்கொடைகளை இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி தான் விரும்பக்கூடிய எவருக்கும் அள்ளி தருகின்றான். சுப்ஹானல்லாஹ்.
அதை ஆட்சேபிப்பதற்கு எவருக்கும் உரிமை கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் மாபெரும் கருணையாளன், குறுகிய கண்ணோட்டம் அவனிடம் இல்லை என்பதை இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் கூறுகிறான். அல்ஹம்துலில்லா. இதுவரை சுலைமான் நபி அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் மற்றும் மலக்குமார்கள் வந்ததை பற்றியும் சில ஆயத்துக்களை தெளிவாக பார்த்தோம். பொறுமையாக இதுவரை கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. தொடர்ந்து அடுத்த பயானில் பார்க்கலாம். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ்களையும் இந்த பயான் இருக்கின்றது. அனைத்தையும் கேட்டு பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கற்றபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் முன்புள்ள பயான்களில் உள்ளன. பிளேலிஸ்டில் சென்று அனைத்து பயான்களையும் கேட்டு பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை கற்று பொருளறிந்து விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். 5 நேர தொழுகைகளை அந்தந்த நேரங்களில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஜஸாக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மகஃபிரத்துஹு.